ரொட்டி, அதாவது பிஸ்கட் தயாரிக்கும் இணைய வழி பயிற்சி. அதாவது இன்னைக்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகளில் பிஸ்கட்ன்றது முக்கிய பங்கு வகிக்குது. அதாவது பிள்ளைகளுக்கும் வயதானவர்களுக்குமே வீட்டில் ஏதாவது ஒன்று வேணும் அப்படிங்கிறது. அதில் சிறுதானியங்கள், சீர்தானியங்களை கொண்டும் மரபு அரிசி வகைகளை கொண்டும் வீட்டிலேயே நமக்கு தேவையான பிஸ்கட்டுகளை தயாரித்து வீட்டு பயன்பாடு போக விற்பனைக்கும் நீங்கள் எப்படிலாம் அதை பண்ணலாம் அப்படிங்கிறதை நமக்கு இணைய வழியாக அகத்தியம் தீபக் அவர்கள் நமக்கு பயிற்றுவிக்கிறார். இதனுடைய நாள் நேரம் எல்லாமே பெரிய இதனுடைய முழு வீடியோ பதிவில் இருக்குது. அதை பார்த்து அந்த குழுவில் இணைஞ்சு நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான தரமுள்ள மைதா, பேக்கிங் சோடா, ஈஸ்ட் இதெல்லாம் இல்லாமல் மரபு அரிசி வகைகள், சீர்தானியங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய சுவையான அருமையான பிஸ்கட்டுகளை தயாரிப்பது எப்படின்னு கற்றுக்கிட்டு நீங்கள் உங்கள் வீட்டு தேவைக்கும் விற்பனைக்கும் செஞ்சு மேன்மை பெறலாம்.